அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ஞானசரியை நான்காவது பாடல். கண்டதெல்லாம் அனித்தியமே, கேட்டதெல்லாம் பழுதே, கற்றதெல்லாம் பொய்யே, நீர் கழித்ததெல்லாம் வீணே, உண்டதெல்லாம் மலமே, உட்கொண்டதெல்லாம் குறையே, உலகியலீர் இதுவரையும் உண்மை அறிந்திலரே. விண்டதனால் என் இனி நீர் சமரச சன்மார்க்க மெய்நெறியை கடைப்பிடித்து மெய்ப்பொருள் நன்குணர்ந்தே எண்ட எண்தகு சிற்றம்பலத்தே எந்தை அருள் அடைமின் இரவாத வரம் பெறலாம் இன்புறலாமே இன்புறலாமே. இன்புறலாம் எவ்வுலகும் ஏத்திடலாம் ஏத்திட வாழ்ந்திடலாம் எல்லாம் செய்வல்ல சித்தி இறைமையும் பெற்றிடலாம். அன்புடையீர் வம்மினிங்கே சமரச சன்மார்க்கம் அடைந்திடுமின் அகவடிவிங்கு அனக வடிவாகி பொன்புடை நன்கொளிர் ஒளியே புத்தமுதே ஞான பூரணமே ஆரணத்தின் பொருள் முடிமேல் பொருளே வன்புடையார் பெறற்கரிதாம் மணியே சிற்சபையின் மாமருந்தே என்றறைமின் தீமையெல்லாம் தவிர்ந்தே. தீமையெல்லாம் நன்மையென்றே திருவுளம் கொண்டு அருளி சிறியேனுக்கு அருளமுதத் தெளிவளித்த திறத்தை ஆமயம் தீர்த்து இயற்கை இன்ப அனுபவமே மயமாய் அம்பலத்தே விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியை ஓர் ஓ மயவான் வடிவுடையார் உள்ளகத்தே நிறைந்த ஒரு பொருளை பெருங்கருணை உடைய பெரும்பதியை நாம் அறிவி இரவாத நலம் பெறலாம் உலகீர் நல்ல ஒரு தருணம் இது வல்லை வம்மின் நீரே.
நீர் பிறரோ யான் உமக்கு நேய உறவ உறவலனோ நெடுமொழியே உரைப்பனன்றி கொடுமொழி சொல்வேனோ. சார்புறவே அருளமுதம் தந்தனை மேல் ஏற்றி தனித்த பெருஞ்சுகம் அளித்த தனித்த பெரும்பதிதான் சீர்பெறவே திருப்பொதுவில் திருமேனி தரித்தி சித்தாடல் புரிகின்ற திருநாள்கள் அடுத்த ஓர் புறவே இது நல்ல தருணம் இங்கே வம்மின் உலகியலீர் உன்னை உன்னியவாறு உற்றிடுவீர் உறைந்தே. உற்றிடுவீர் விரைந்தே. விரைந்து விரைந்து அடைந்திடுமின் மேதினியீர் இங்கே மெய்மை உரைக்கின்றே நீர் வேறு நினையாதீர். திரைந்து திரைந்து உளுத்தவரும் இளமை அடைந்திடவும் செத்தவர்கள் எழுந்திடவும் சித்தாடல் புரிய வரைந்து வரைந்து எல்லாம் செய்வல்ல சித்தன் தானே வருகின்ற தருணம் இது வரம் பெறலாம் நீவிர். கரைந்து கரைந்து உளமுருகி கண்களில் நீர் பெருகி கருணை நடக்கடவுளை உட்கருதுமினோ கழித்தே. கழித்துலகில் அளவிகந்த கால உலகமெல்லாம் கடிப்படையார் ஜோதி கடவுள் வருதருணம் தெளித்திடும் எத்தருணம் அதோ என்னாதீர் இதுவே. செத்தவரை எழுப்புகின்ற திகழ் தருணம் உலகீர் ஒளித்துரைக்கின்றேன் அவன் நான் வாய்ப்பறையார்க்கின்றேன் ஒரு சிறிது மச்சமுறேன் உள்ளபடி உணர்ந்தேன். அளித்திடு சிற்றம்பலத்தின் அப்பன் அருள் பெறவே ஆசை உண்டேல் வம்மினிங்கே நேசமுடையீரே. ஆசை உண்டேல் வம்மினிங்கே அருட்பெருஞ்சோதி பெருமான் அம்மையுமாய் அப்பனுமாய் அருளும் அருளாளன் ஏசரணி தெனை ஆட்கொண்டு எண்ணியவாறளித்தான். எல்லாம் செய் வல்ல சித்தன் என்னுயிரிற் கலந்தான். தேசுடைய பொதுவில் அருள் திருநடம் புரிய திருவுளம் கொண்டு எழுந்தருளும் திருநாளிங்கிதுவே. மோச உரை என நினைத்து மயங்காதீர் உலகீர் முக்காலத்தினும் அழியா மூர்த்தம் அடைந்திடவே. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.